வணக்கம், welcome to Shanu Samayal. இந்த வீடியோவில் ரொம்பவே சுவையான சத்தான ellu urundai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ரெண்டே பொருள் தான், வேறு எதுவுமே தேவையில்லை. பிகினர்ஸ் கூட ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கிற ஒரு ரெசிபி தான். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கிட்ஸுக்கும் வந்து நீங்கள் எதாவது ஸ்நாக்ஸாக செஞ்சு வச்சுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு அரை கப் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்துக்கிறேன். நான் எடுத்துக்கிற மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா கால் கப் அளவு. ஸோ ரெண்டு கால் கப் வந்து நான் இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸ்டவ்வை வந்து மிதமான தீயிலேயே வச்சு இதை கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் எள்ளு எல்லாம் ஒன்று போல் நம்மளுக்கு வறுபடும். எள்ளு வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்மளுக்கு கொஞ்சம் அப்படியே விட்டு பார்த்தோம்னா படபடபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வந்துருச்சுனாலே கொஞ்ச நேரத்துலேயே வந்து எள்ளு ஃபுல்லாக வறுபட்டுரும் அப்படின்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பொரிய ஆரம்பிக்குது பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சீக்கிரமாகவே வந்து இது ரெடி ஆயிரும். அப்படியே கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்க எள்ளு எல்லாமே கொஞ்சம் படபடன்னு பொரிஞ்சு ஒரு வாசனை வர ஆரம்பிக்கும். கருகிராமல் பார்த்துக்கணும். லேசாக வந்து பொரிஞ்சு நல்ல ஒரு வாசனை வந்துருச்சுனாலே நம்மளுக்கு போதும். அதனால தான் ஸ்டவ்வை வந்து மிதமான தீயிலேயே வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொரிஞ்சு நல்ல ஒரு வாசனையும் வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம உடனே வந்து இந்த பாத்திரத்துலேருந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சிடணும். ஏன்னா பாத்திரத்தில் இன்னுமே அந்த சூடு இருக்கும் இல்லையா, அதனால எள்ளு வந்து கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றி இதை அப்படியே ஆற விட்டணும். எள்ளு வந்து கம்ப்ளீட்டாக ரூம் டெம்பரேச்சருக்கு வர அளவுக்கு நம்ம ஆற விட்டுறணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. அடுத்ததாக ஒரு சுத்தமான மிக்சி ஜார், நல்லா காஞ்ச கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி மிக்சி ஜாரில் நம்ம நல்லா ஆற வச்ச எள்ளை வந்து சேர்த்துடலாம். இதை வந்து நம்ம பல்ஸ் மோடில் தான் அரைக்கணும். நம்ம ஹை ஸ்பீடில் வந்து நம்ம அரைக்கக்கூடாது. விட்டு விட்டு வந்து பல்ஸ் மோடில் அரைக்கும் போது தான் நம்மளுக்கு கரெக்டாக அந்த நல்ல பவுட்ரி ஃபார்மில் கிடைக்கும். நீங்கள் ஹை ஸ்பீடில் அரைச்சிட்டிங்க அப்படின்னா எள்ளுலேருந்து எண்ணெய் கசிஞ்சு வரும் இல்லையா, அது பூரா ஒரு மாதிரி நம்மளுக்கு ஃபுல்லாக மிக்ஸாக ஒரே மாசாக கிடைக்கும். இந்த மாதிரி பவுட்ரியாக கிடைக்காது. அதனால பல்ஸ் மோடில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. லேஸ் கொர கொரப்பாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து அரை கப் அளவுக்கு எள்ளு எடுத்தோம். நான் அதனால அதில் பாதி கால் கப் அளவுக்கு பொடித்த வெல்லம் சேர்க்குறேன். வெல்லத்தை சேர்த்துட்டு லேசாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களோட மிக்சி ஜாரில் வந்து ஃபுல்லாக ஒன்றா மிக்ஸ் ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இடையில மட்டும் நீங்கள் ஆஃப் பண்ணி ஒரே தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப அரைச்சி எடுத்துக்கோங்க. இதையுமே வந்து பல்ஸ் மோடில் தான் நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்தாச்சு.
இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நல்ல ஒரு வாசனை இருக்குது. இந்த இது எள்ளையும் வெல்லத்தையும் சேர்த்து அரைக்கும் போதே வந்து சூப்பராக ஒரு வாசனை வந்துட்டுருக்கு. இப்போ இந்த மிக்சரை வந்து நல்லா ஒன்றா கலந்துக்கணும். கட்டிகள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் உடச்சி விட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டெக்ஸ்சரில் இருக்குது, லேஸ் கொர கொரப்பாக. இப்போ வந்து நம்ம கை கொள்கிற அளவுக்கு நம்ம அந்த மிக்சரை வந்து கையில் எடுத்து இப்படி லேசாக அழுத்தி உருட்டுனோம்னாலே ஈஸியாக நம்ம உருண்டை பிடிக்க வந்துடும். ஏன்னா எள்ளுலேருந்தும் எண்ணெய் கசிஞ்சு வரும், வெல்லமும் வந்து அந்த எள்ளோட சேர்க்கும் போது அதுவும் கொஞ்சம் லேசாக இலகி ஈஸியாக வந்து நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வந்துடும். உருண்டை வந்து நம்மளுக்கு பிடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ ஷைனியாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையுமே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா கலவையுமே ஒரே சைஸ் பால்ஸாக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். நீங்கள் வந்து எள்ளை கரெக்டான பக்குவத்தில் வறுத்து எடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். எள்ளு வந்து கொஞ்சம் கருகிற மாதிரி வறுத்துட்டீங்க அப்படின்னா கசப்பு தன்மையாயிரும். அதனால எள்ளு வறுக்கிற போது மட்டும் பக்கத்துலேயே இருந்து மிதமான தீயிலேயே கரெக்டாக வறுத்து எடுங்க. இப்போ எல்லா லட்டையுமே வந்து நம்ம உருட்டியாச்சு. நான் எடுத்திருந்த இந்த மெஷர்மெண்ட்க்கு வந்து எனக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லட்டு கிடச்சிது. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் குவான்டிட்டியை வந்து அதிகப்படுத்தி நீங்கள் இதே மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ellu laddu ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஒன்றே ஒன்று வந்து பிச்சு பார்க்கலாம். நல்ல சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சுவையும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்ற கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.